ஒரு கப் மாவு ஜவ்வரிசி எடுத்து மிக்ஸி ஜாரில் ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துங்க. இப்போ ஒரு கப் அரிசி மாவுக்கு மூணு கப் பால் சேர்த்துங்க. இப்போ பால் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஜலிச்சு வச்சா ஜவ்வரிசி பவுடர் சேர்த்துங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துங்க. பால் பவுடர்.
இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. லெமன் சைஸ் அளவில் உருண்டை பிடிச்சிங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுங்க. அதில் மூணு கப் தண்ணி சேர்த்துங்க.
நான் ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்குன்னா ரெண்டரை கப் சேர்த்துக்குங்க. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதும் பிடிச்சி வச்ச உருண்டைகளை ஒவ்வொன்றா கடாயில் சேர்த்துக்குங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. கடைசியாக வாசனைக்காக ஏலக்காவை நாலு தட்டி சேர்த்துங்க.